வானம் என்றும் நீலமாய் இருக்கும் என்று அவன் வாக்கு தரவில்லை. வயல்வெளிகள் என்றும் பசுமையாக இருக்கும் என்றும் அவன் வாக்கு தரவில்லை. என் அன்பான சகோதர சகோதரிகளே, எங்களோட வாழ்க்கையில எந்த நாளும் வானம் அழகான நீளமாக வெளிச்சமாக இருக்கும் என்ற ஒரு நிலையை இறைவன் ஒரு பொழுதும் எங்களுக்கு தரையில. நிச்சயமாக எங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள் உண்டு. வயல்வெளிகள் என்றும் அழகா பச்சை பசேல் என்று இருக்கும் என்று சொல்லியும் அவர் வாக்கு தரவில்லை. நிச்சயமாக வறட்சியான காலங்கள் உண்டு, காய்ந்து போன நிலைகள் எங்களோட வாழ்க்கையில் உண்டு. ஆனால் மிக முக்கியமாக கவனித்துக் கொள்ளுங்க, படைத்தவன் ஒரு வாக்கு தந்திருக்கிறார். அனு தின உணவை தருவதாக வாக்கு தந்திருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய அன்றாட சக்தியை தருவதாக வாக்கு தந்திருக்கிறார். அன்றன்றைய நாளைக்கு வேண்டிய உணவை தருவதாக, அன்றன்றைய நாளுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை தருவதாக அவர் வாக்கு தந்திருக்கிறார். அவை பிரியமான அன்பு சகோதர சகோதரிகள், இந்த வார்த்தையை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்க, இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை என்று சொல்லி இந்த உலகில் ஒரு வாழ்வு இல்லை. ஆனால் அந்த துன்பங்கள் ஊடாக நாங்கள் தலை நிமிர்ந்து மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் நிம்மதியோடும் பொருளாதார ஆசீர்வாதத்தோடும் நாங்கள் மட்டும் ஆசீர்வாதமாக அல்ல, எங்களால் பலர் ஆசீர்வதிக்கப்படுகின்ற நிலைக்கு நாங்கள் செல்வோம். அந்த மாதிரியாக வாழ முடியும். யாரால் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவை இறுக்கமாக பிடித்து அவரோடு பயணிக்கிற பிள்ளைகள் மட்டும்தான். ஆண்டவர் இயேசுவால் நிரப்பப்படுகின்ற பிள்ளைகள், அவருடைய வார்த்தையால் நிரப்பப்படுகின்ற பிள்ளைகள், ஒரு நாளும் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிற பிள்ளைகள், திருச்செபமாலையை சொல்லுகிற பிள்ளைகள், இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி மனதார ஏற்று, இயேசுவை உயிருள்ள இறைவன் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு, அந்த இறைவன், அந்த ஆண்டவர் இயேசு, அந்த இறைவனுடைய திருமகன் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார். அவர் எனக்கும் வாழ்வு தருகிறார், என்னை உயர்த்துகிறார் என்று சொல்லுகிற பிள்ளைகள். பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, நான் சொல்லுகின்ற இந்த ஆசீர்வாதம் உள்ள மனிதர்களாக உயர்த்தப்படுவார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளங்களுக்கும், உங்கள் ஒவ்வொருவருடைய இல்லங்களுக்கும், இன்றைக்கு சில வேளைகளில் உங்களுடைய வீடுகள் இன்றைக்கு தண்ணீரால் கழுவப்பட்டிருக்கலாம், கூரைகள் இல்லாமல் போயிருக்கலாம், வீடு முழுவதும் தண்ணீர் வந்த நிலையில் இன்றைக்கு பல மக்கள் மிக மிக அங்கலாய்ப்போடு இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கானால், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இக்கட்டான நேரத்தில் இறைவனுடைய வார்த்தை இறுக்கமா பிடித்துக் கொள்ளுங்கள். கண்ணால காண முடியாத விஷயங்களை நம்புவதற்கு விசுவாசம் வேண்டும். இந்த இடர் மிகுந்து விழுந்திருக்கிற நேரத்துல இறைவனை மட்டுமே நம்பக்கூடிய நிலையில எங்களுக்காக இருப்பவர் அவர் மட்டுமே என்று சொல்லி இன்றைக்கு பல பிள்ளைகள் இன்றைக்கு வாழுகிற நிலைகள் இருக்கு. தலையை உயர்த்தி ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், ஆண்டவர் இயேசுவை பாருங்கள். அந்த இயேசு ஆண்டவரிடம் உங்கள் உடைந்து போன நொறுங்குண்டிருக்கிற இந்த மழை வெள்ளத்தில் அடிபட்டு போயிருக்கிற உங்களோட வாழ்க்கையை கொடுங்கள், உங்களுடைய உழைப்பை கொடுங்கள். அவர் 10 100 மடங்காக உங்களை மறுபடியும் கட்டி எழுப்புகின்றார். அது முழுவதுமாக நம்புங்கள். உங்களுடைய இந்த ஒவ்வொருடைய வாழ்வையும் ஆண்டவர் கட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த வேளையிலே மன்றாடுவோமா? நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்துக்காக நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உடைந்த நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை கட்டி எழுப்பும் ஆண்டவரை, கட்டி எழுப்பும். இந்த பெரும் வெள்ளப்பெருக்கினால் தங்களோட வாழ்வாதாரம் இழந்து இன்றைக்கு ஒவ்வொரு முகாம்கள்லையும் ஒருவருடைய பல உதவிகள் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகள், இவர்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்பும் ஆண்டவரே. மறுபடியும் மறுபடியும் கட்டி எழுப்பும் ஆண்டவரே. உயர்த்தி அருளும், உயர்த்தி அருளும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் வேறு யாரிடம் செல்லுவார்கள்? வாழ்வு தருகின்றவர் நீர் அல்லவா ஆண்டவர்? இந்த பிள்ளைகளை உயர்த்தி அருளும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் தோற்று போனவர்கள் அல்ல ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் தைரியத்தோடும் மகிழ்ச்சியோடும் முன்னோக்கி செல்லுகிற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை உயர்த்தும் ஆண்டவரே, உயர்த்தும் ஆண்டவரே. தூக்கி எடும் ஆண்டவரே, தூக்கி எடுத்தருளும் ஆண்டவரே. அந்த வெளிச்சம், அந்த நிறைவு, அந்த நிம்மதி, அந்த மகிழ்ச்சி ஒவ்வொருவரும் அனுபவிக்கட்டும், உமால் கண்டுகொள்ளட்டும் ஆண்டவரே. என் மத சகோதர சகோதரிகளை மனதார இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உடைந்து போயிருக்கிற நிலையில, விழுந்திருக்கிற நிலையில, நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற நிலையில நாங்கள் சொல்லுகிற செபங்கள் மிக மிக வல்லமையானது. உடைந்த நிலையில இருந்து, சாம்பல் மேடுகளில் இருந்து, உடைந்து போன வீடுகளில் இருந்து நாங்கள் மன்றாடுகின்ற மன்றாட்டுகளுக்கு வல்லமை அதிகம். இந்த நிலையிலேயும் நாங்கள் சோதிக்கப்பட்டோம், ஆனால் நாங்கள் கைவிடப்படவில்லை. இயேசு ஆண்டவர் உங்களை தூக்கி எழுப்புவார், உயர்த்துவார். நீங்கள் இழந்தவை எல்லாம் பல மடங்காக உங்களுக்கு திரும்ப அவர் தருவார். ஏனென்று சொன்னால் அவரே உங்கள் வாழ்வின் ஆதாரமாக இருக்கிறார். ஆகவே நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் நாங்கள் முன்னோக்கி செல்வோம். முன்னோக்கி மறுபடியும் ஓட ஆரம்பிப்போம். முன்னோக்கி நாங்கள் நடப்போம். விசுவாசத்தின் சாட்சிகளாக நாங்கள் நடப்போம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென்.
உதவுவதில்லை என்று சொல்லி ஒதுக்க.